கடும் குளிர்லையும் வந்து நின்று முருகனுக்காக வேண்டி வேல் பிடித்து நிற்கின்றார் நம்ம. வணக்கம் நண்பர்களே, உறவுகள் எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு பாருங்க வந்து கந்த சஷ்டியோட 6வது விரத நாள். இன்றைக்கு சூரம்போர் நடக்குது. இன்றைக்கு நடக்கிற சூரம்போரை நாங்கள் வந்து ஷெல்லில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கோயிலை பற்றி நீங்கள் முழு விவரத்தை வந்து இந்த பழைய வீடியோவில் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இங்கே பாருங்க, பெரிய யானை எல்லாம் வச்சு இந்த கோயிலோட வாசலை வந்து அலங்கரிச்சிருக்கணும். கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு. எனக்கு கல்யாண வீடு மாதிரி எல்லாம் டெக்கரேஷனாக இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ பக்தர்கள் வந்து கூடிக்கொண்டிருக்கிறோம். முருகன் வெளிக்கிட்டாரு வேலோட சூரசம்ஹாரத்துக்காக வேண்டி முருகன் வெளிக்கிட்டாரு.
ஒரே ஒரு வாகனம் தான் நான் இன்றைக்கு.
இல்லை, சூரம்பர் முடியா மயில வர்றார். சூரனை உதாச்சு மயிலும் செவலம் வந்து மயில வாகனமாக்கி செவலை கொடியாக்கினார்.
இதுக்கு பிறகு ஓகே.
அனைவரும் பணி உடனே நிறுத்திடுமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளவு மக்கள் கூட்டமா இருக்குன்னு சொல்லி. அங்கால சூரன் ரெடியா நிற்கிறேன். இந்த முதலாவது தம்பியான கஜமுகன் வந்திருக்கிறார். வெறித்தனமா அதாவது கஜமுகன் வந்து கொண்டிருக்கிறார். வேகமாக முதல் தலையை கொடுக்கறதுக்காக வேண்டி வந்து கொண்டிருக்கின்றார். வேல் தயாராகி கொண்டிருக்குது. நம்மளோட மோகன் ஐயாவுடைய கையில மோகன் ஐயாவோட கையில வந்து வேல் தயாராகி கொண்டிருக்கு.
சிங்கம் வெறித்தனமா ஓடிக்கொண்டிருக்குது. இரண்டாவது தலை விழுந்தது.
எண்ணெய் இல்லை இதுக்கு. எண்ணெய் கொஞ்சம் விடணும். எண்ணெய் கொஞ்சம் விடணும்.
அடுத்த தலை என்ன தலை? சூரண்ட.
தாரகாசுரன்.
ரைட், நான்
கடும் குளிர்லையும் வந்து நின்று முருகனுக்காக வேண்டி வேல் பிடித்து நிற்கின்றார் நமது மோகனையர்.
நன்றி.
எல்லாரும் விரதம் பிடிக்கிறீங்களா? சூரன் வந்தாச்சு. இதுவும் என்ன சிங்கமாமா இருக்கு. இங்க பாருங்க, ஊர்ல வந்து ஆட்டுற மாதிரி நிறைய பேர் சேர்ந்து வந்து ஆட்டும் போது ஒரு வித்தியாசமான உணர்வு. அது மட்டும் இல்லாம பாருங்க, அவர்களுக்கு வந்து வெற்றி கிடைத்த மாதிரி வந்து எல்லாரும் முருகனை போற்றி பாடிக்கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு எல்லாருக்கும் நல்ல எக்ஸசைஸ். முருகனுக்கு வேலையில முருகன் நின்ற இடத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்றார். சரியான கிட்ட வந்து வந்து போறாரு. நல்ல உடற்பயிற்சி.
முருகனுடன் நேருக்கு நேராக மோதும் சூரன். மாமரத்தின் பின்னால் மறைந்திருக்கும் சூரன்.
நீங்க அவங்கள மட்டும் ஷூட் பண்ணுங்க, கரெக்டா மாங்காய் எடுப்பாங்க.
மாங்காய் எடுக்க போறாங்களா?
ஜூம் பண்ணி பிடிங்க அவங்கள கரெக்டா.
மாங்காவுக்காக வேண்டி எவ்வளவு பக்தர்கள் இருக்கிறார்கள். இது என்ன ஞானப்பழமா? சிறப்பா முருகன் வந்து சூரசம்ஹாரம் செஞ்சுட்டாரு இன்றைக்கு.
முடிச்சு அவர் மயில் வாகனத்தில் ஏறி இருக்கிறார். மயிலும் சேவலுமாக சேர்ந்து வந்து
சேவலை கொடியாக்கியாச்சு, மயில் மேலே வாகனமா
வாகனமாக இருக்கிறார். உண்மையான சேவலும் மயிலும் தான் இருக்கு. சேவல்
முடிச்சாச்சு. அப்ப இன்றைக்கு ஆறாவது நாள். அப்ப இன்றைக்கே விரதம் முடிப்பினமாக்க.
இன்றைக்கு இல்லை இல்லை, இன்றைக்கு நாளை இன்றைக்கு முடிச்சு நாளை காலையில பாரணை பூசை நடக்கும். பாரணை முடிச்ச உடனே பின்னேரம் திருக்கல்யாணம் நடக்கும் முருகனுக்கு.
திருக்கல்யாணத்தோட தான் விரதம் எல்லாம் முடிக்கணுமாக்கலாம்.
காலையில பாரணை பூசை, அதுக்கு இல்லை விரதம் முடிஞ்சிடும். காலையுமே சாப்பாடு அவைக்கு இந்த கோயிலில் சாப்பாடு இருக்கு, எல்லாருக்கும் வாழையில போட்டு பாரணை பூசை சாப்பாடு கொடுப்பினோம். ஏன்னா இரவு இன்றைக்கு உபவாசம் இருப்பினோம். நாளைக்கு பின்னேரத்துக்கு திருமுருகனுக்கு அவருக்கு கல்யாணம் யுத்தத்தில் வென்றபடியா அவர் திருமணம்.
அப்ப இன்றைக்கு தானே பட்டாபிஷேகம் நடக்கும். பிறகு பட்டாபிஷேகம் நடக்கும் தானே.
இன்றைக்கு இப்போ பிராச்சி தவசம், இது முடிஞ்சோன்னா பிராச்சி தவசம் நடைபெறும்.
போர் முடித்த முருகன் வந்து கோயிலுக்கு வந்து திரும்ப போறார்.
இங்க பாருங்க, அப்படியே சுத்தி வர வந்து பக்தர்கள் கூட்டமா இருக்குது. வந்து எப்படி எங்களுடைய ஊர்களில் நடக்குமோ அப்படி ஒரு ஃபீலிங்கை தருது.
மெல்ல வாட்டுங்க, மெல்ல வேணாம். திருப்புகழை வாசிக்க சொல்லுங்க, திருப்புகழை வாசிக்க சொல்லுங்க.
முருகன் வந்து போரை முடிச்சிட்டு வந்து சேர்ந்துட்டாரு. இங்க பாருங்க, எல்லாரும் பக்தர்களும் வந்து இனி நடக்கிற பூசைக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கணும். மற்றது.